மக்களே வணக்கம். இங்கே பாருங்க, நல்லா செவ செவன்னு சூப்பராக ஒரு காய் வெந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன காய்னா பீட்ரூட். அந்த பீட்ரூட்டை நல்லா அப்படி வேக வச்சுட்டு இறக்க போகிறப்ப கொஞ்சம் சாம்பார் தூள், இங்க பாருங்க, சாம்பார் தூள் கொஞ்சம், கொஞ்சம் குழம்பு மசால் தூள், சிக்கன் குழம்பு மசால் தூள், சிக்கன் மசாலா அதுவும் போட்டு நல்லா அப்படியே வேக விடுங்க. வெந்து தண்ணி வற்றுனோன்னே இந்த வடைச்சட்டியை வச்சு கடுகு தாளித்து அதில் வந்து இதை அப்படியே போட்டு நல்லா சுண்ட வதங்கணும். புரியுதுங்களா? வேறு வெங்காயம் வேணாம், தக்காளி வேணாம், வேறு எந்த மசாலும் வேணாம், இது மட்டும் போதும். நல்லா சுண்ட வதக்கினீங்கன்னா அப்படியே ஈரல் பீஸ் மாதிரியே இருக்கும். புரியுதுங்களா? காரம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நான் வந்து மிளகாய்த்தூள் போடுறேன். மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு, புரியுதுங்களா? சூப்பராக இருக்கும். நல்லா காட்ட சாட்டமாக அப்படியே அருமையாக இருக்கும். ஈரல் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்கள். அப்படியே பெரட்டணும். பெரட்டி வந்து அது அப்படியே வற்றி தனித்தனி பீஸாக ஆயிடும் இப்போ உங்களுக்கு. புரியுதுங்களா? இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான வேலை, கஷ்டம் இல்லை. தோல் சீவுற வேலை ஒன்று தான். சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிற வேண்டியது. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நறுக்கி செய்யுங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.